உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவர் வள்ளலார் அறக்கட்டளையின் சார்பாக நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியில் ஒரு பகுதியாக நான் எழுதிய சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கதை என்ற நூலை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பிற்குரிய ஐயா மின்னொலி சித்தர் சந்திரசேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த நூலை ஒரு நிமிடம் பேசுவார் என்று சொன்னார் அன்பிற்குரிய ஐயா முன்னொலி சித்தர் அவர்கள். என்னுடைய பதிப்பாளர் ஆசுர்கா தங்கதாசன் அவர்கள் வந்து நீங்கள்லாம் வந்து இப்போ ஒரு போராட்டதனமான தலைவர்களை, சமத்துவ தலைவர்களெல்லாம் சமத்துவத்துக்காக பொது உடைமைக்காக பாடுபட்ட தலைவர்களை குறித்தெல்லாம் வந்து நீங்கள் அந்த சிந்தனை உள்ளவங்க. நீங்கள் ஏன் அப்படியாப்பட்ட ஒரு தலைவர்களை நீங்கள் வந்து 32 பக்கத்தில் வந்து எழுதக்கூடாது? ஒரு புத்தகம் 32 பக்கத்துக்குள்ளே இருக்கணும், அதுக்குள்ளேயே அவங்க செய்திகளை சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னார். யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம்தான். அப்போ நான் வந்து ஐயா வைகுண்டரை பற்றி முதல்ல ஒரு சோதனை முயற்சியாக எழுதினேன். ஏன்னா வைகுண்டர் எனக்கு தெரியும். தி நகரில் வந்து நான் வந்து காமராஜரை குறித்து பேசுகின்ற போது ஒரு நண்பர், அவர் என்னை விட மிக சிறப்பாக பேசக்கூடிய ஒரு நண்பர், அவர் கேட்டார், நீங்கள் என்ன நாடாரா என்று கேட்டார். இந்த 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சாதியை இழுத்து கொண்டு வருகின்ற ஒரு மனநிலை என்பது படித்த அறிவாளிகளுக்கே இருக்கிறது என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை. என் வாழ்நாளில் 15 வயது வரை நான் திருக்குறளை மிக ஆழமாக நேசித்தவன். முதல் புத்தகத்திலேயே திருக்குறளும் மறுக்குறளும் என்று பின்னட்டையில் அச்சிட்டவன். அடுத்ததாக இதைத்தான் எழுத வேண்டும் என்று திருக்குறளும் மறுக்குறளும் என்ற ஒரு தலைப்பிட்டு நான் இது எழுதுவேன் என்று அச்சிட்டேன், எழுதவில்லை, அது வேறு கதை. என் வாழ்க்கையில் நான் யாரிடமும் சாதியத்தை கேட்க மாட்டேன், சாதியையும் சொல்ல மாட்டேன் என்ற வைராக்கியத்தை, கோட்பாட்டை நான் முடிவெடுத்து வைத்துக் கொண்டவன் அல்ல, யதார்த்தமாக வைத்துக் கொண்டவன். ஓமை கவிஞர் சுரதா அவர்கள், இங்கே சில இலக்கியவாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஓமை கவிஞர் சுரதா அவர்கள் யாரை முதலில் சந்தித்தாலும் உன்னுடைய சமுதாயம் என்ன, சாதி என்று சொல்லுவார்கள், சமுதாயம் என்ன என்று கேட்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தவர், ஒரு பழக்கம் உள்ளவர். என்னிடம் கேட்கின்ற போது உமாபதி அரங்கில் முதல் முதலில் சந்திக்கிறேன், என்னிடம் கேட்கிறார், நான் ஒரு தமிழனுங்க ஐயா அப்படின்னு. ஓ, தமிழ் என்ன எல்லாருக்கும் தெரியா, உன் சாதிய சொல்லியா அப்படின்னார். அவர் பேசுவார், குழந்தைதனமான ஒரு மனிதர். கடைசி வரைக்கும் பக்கத்துல சுபவீ இருக்காரு, சுப வீரபாண்டியன். நான் கடைசியில வந்து சொல்லவில்லை. என்ன காரணம்னா, சொல்றதுனால என்ன, நீங்கள் சாதியை வந்து குறிப்பிட்டு ஒருவரை கேட்பதாலேயோ அல்லது நீங்கள் சொல்வதாலேயோ அது ஒரு மயிருக்கான வளர்ச்சி கூட ஏற்படாது என்பதை நான் சிறு வயதிலேயே ஒப்புக்கொண்டவன், சிறு வயதிலேயே தெரிந்து கொண்டவன். சாதியை நீங்கள் வேறு வேலை வாய்ப்புக்காக தெரிவிப்பது வேறு, ஆனால் தேவையில்லாமல் சொல்வது வேறு. அது சொல்லிவிட்டு பெரியார்தாசனை குறித்து கேள்வி கேட்டார். பெரியார்தாசன் உங்களுடைய குருநாதர் என்று குறிப்பிட்டிருக்கிறீங்க, அவரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எனக்கே பிடிக்காத ஒரு விஷயத்தை கேட்டார். அப்படி என்ன சமுதாயம்,
அவர்
என்ன சமுதாயம்? சாதியை எதிர்த்த ஒரு போராளி பேராசிரியர் பெரியார்தாசன், அவரையே வந்து என்ன சமுதாயம் என்று கேட்டால் அது கூட நான் சொல்லுவேனா?
அவ்வளவுதான்.
நண்பரே, தப்பா நினைக்காதீங்க. 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த சாதியை இழுத்து கொண்டு வருவது முறையா? பேராசிரியர் பெரியார்தாசனை அவருடைய சாதியை சொன்னதான் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டேன். அதற்கு பிறகு அந்த பதிவு அவர் போடவில்லை. கால் மணி நேரம் எடுத்த பதிவு அவர் போடவில்லை. மனிதர்கள் எத்தனைக்கும் அவருடைய அறையில யார் இருக்காங்க தெரியுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கிறார். அவர் என்ன நேரம் பாருங்க, எப்படி போலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இப்படி
பெரியார் பேரை சொல்லிட்டு அம்பேத்கர் பேரை சொல்லிட்டு போலித்தனமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
போல
அதாவது சொல் வேறு செயல் வேறு என்பதாக அவருடைய செயல்பாடுகள் இருப்பது மிக வேதனையா இருக்குது.
சரி
நிறைய பேர் பாராட்டினாங்க, ஐயா வைகுண்டரை பத்தி மிக அற்புதமா எழுதிருக்கீங்களா, எங்க தரவுகள் தேடினீர்கள்? ஒரு கம்யூனிஸ்ட் தோழரை கேட்டார். நம்ம ஞானபாரதி சொர்ண ஞானபாரதி செந்தமிழ் தாசன் அவர்கள் ரொம்ப பாராட்டி பேசினார். அந்த புத்தகத்தை படிச்சாங்க, என்னங்கய்யா என்ன அற்புதமா எழுதிருக்கீங்க அப்படின்னு பலர் பாராட்டினாங்க. அப்புறம் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரை பத்தி எனக்கு ரொம்ப எழுதணும், என்ன தெரியவே இல்லை நாட்டுக்கு, எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு பெரிய தலைவர், அதை சொல்லி மாறாது. 32 பக்கத்துல அவர் எழுத சொன்னார். அதனால வந்து நான் எழுதினேன். என்ன ஐயோ எனக்கு சொல்ல முடியலங்க, எப்படியாப்பட்ட தலைவரை வந்து மறைச்சிட்டாங்க. எப்படி அதாவது அதுக்கு காரணம் வந்து அவர் ஒரு மீனவ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல பிறந்தாருன்றது ஒரு காரணமா இருக்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்குது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இளையராஜா குறித்தும் எழுதினேன். இளையராஜாவிடம் எனக்கு பிடித்த விஷயம் என்ன தெரியுங்களா? இளையராஜா என்பவர் சாதியை சொல்ல மாட்டார், சாதியை கேட்க மாட்டார், சாதியை எவன் சொல்லிக்கிட்டு வரானா அவனை வீட்டிலேயே சேர்க்க மாட்டார், அவமானப்படுத்தி அனுப்பிவிடுவார். இத்தகைய ஒரு நல்ல குணம் இன்றைக்கு என்னிடம் இருக்கிற குணம் அவரான் இருக்கு. அதனாலேயே வந்து ஆதிக்கவாதிகளால் மூடப்பழக்கவாதிகளால் இளையராஜா அதிகம் விமர்சிக்கப்படுகிறார் என்ற உண்மையை நான் ஆதாரபூர்வமாக அறிந்தேன். அதனால் அடுத்து இளையராஜாவுக்கு தான் நம்ம வாழ்க்கை வரலாறு எழுதணும் அப்படின்னு முடிவெடுத்து இளையராஜா குறித்து முதன் முறையாக உலகத்தில் முதன் முறையாக இசைஞானி இளையராஜா குறித்து வாழ்க்கை வரலாறு எழுதினவன் நான் தான். கங்கை அமரன் தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டாரு. இது எதற்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் மூடப்பழக்கத்தின் காரணமாக ஜாதியத்தின் காரணமாக அவர் இசையமைப்பாளர் பார்ப்பதில்லை, ஒரு சிந்தனை சிற்பியாக பார்ப்பதில்லை, ஒரு சாதி மறுப்பாளரா போராளியா பார்ப்பதில்லை, ஜாதியாக பார்க்கிறார்கள். ஒரு அறிஞர் சொல்லுகிறார், அதாவது என்ன பாருங்க, இங்க இருக்கிறவன் சொல்லுவான், வெளிநாட்டு அறிஞர் ஒருத்தன் சொல்லுவான், அவன் பேர் வரல எனக்கு.
ஒருவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாகரிகமான சமுதாயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த முறையில் நடக்கின்ற சினிமா உலகத்தில் இருக்கிற ஒரு மனிதர் இசைஞானி என்பதால் அவருக்கு நான் வாழ்க்கை வரலாறு எழுதினேன். ஆனால் இதை கூட ஒரு சிலர் தவறாக மூடப்பழக்கத்தின் காரணமாக தவறாக நினைத்துக் கொள்வார்கள். அவர்களை பற்றி நான் கவலை இல்லை. ஆகவே என்னுடைய இந்த சமத்துவ பயணம் என்பது தொடர்ந்து பயணப்படும், தொடரும் என்று உங்களிடம் கூறி, இன்னைக்கு வந்து அதான் மின் ஒலிக்கும் இலக்கிய சங்கத்துக்கும் தொடர்பே இல்லை. அதற்கு ஒரு பாலமா இயங்கிட்டு இருக்காரு அன்பிற்குரிய மின்னொலி சித்தர். இது ரொம்ப போற்றப்படக்கூடியது. அவர் வந்து மனிதர்கள் எத்தனையோ மனிதர்களை பார்த்தேன், அன்பு காட்டுவாங்க. இவரால் தான் நான் பேரன்பா பார்த்தேன். அதை பாருங்க, மனிதன் என்பவன் மிக எளிமையாக பழக வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, எளிமையாக பழகணும். வள்ளுவர் என்ன சொன்னார்னா, நீ எதுவுமே செய்ய வேணாம், எளிமையா பேசினாலே போதும், நீ தான் பெரிய ஆளுனாரு. அதை செய்தார் அண்ணா. அண்ணா செய்தாருங்க. அண்ணா என்ன பண்ணாரு, என்ன செய்தார் அண்ணா? பாமர மக்களுக்கு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. இனிமையா பேசினார். எதிரிகளை கூட நயமா பாராட்டினாரு. வேற ஒன்றும் செய்யல. ஆனா அவரின் மரணித்தின் போது இந்திய தலைவர்களில் யாருக்கும் அப்படியாப்பட்ட ஒரு ஜனம் இல்லை. அவருடைய இறுதி ஊர்வலத்தின் போது என்ன காரணம்? நீங்க ஒண்ணுமே செய்வாங்க. ஆனால் இந்த இனிமையான மனிதர் இனிமையான சொற்களால் மட்டுமல்ல, தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அத்தகைய அன்பிற்குரிய மின்னொலி சித்தர் சந்திரசேகர் அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு அரை நிமிடம் அன்பிற்குரிய ஐயா கலைச்செல்வம் அவர்களை பற்றி நான் சொல்லணும். எனக்கு வந்து அவர் மீது எனக்கு பேரன்பு, நல்ல அபிப்பிராயம் அவரோட இருக்கு. அதுக்கு என்ன ஒரே காரணம்னா, அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுப்பிரமணி என்பவர் 16 கவனக கலை நிகழ்ச்சி நடத்தி பேர் பெற்றவர். சுப்பிரமணி என்பவர் 16 கவனக நிகழ்ச்சி நடத்தி உலகம் முழுக்க பேர் பெற்றவர். அதையே முறியடிச்சான் ஒருத்தன். யாரு? 50 வயசுல, 60 வயசுல, 70 வயசுல, 20 வயசு பையன். 20 வயசுன்னு கூட நான் தப்பா சொல்றேன், 15 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். கலைச்செழியன் என்ற ஒரு சிறுவன் அவர்களையே தோற்கடிச்சான். அதற்கான நிகழ்ச்சி வந்து புரசவாக்கத்தில் நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிட்டு இருந்தேன். ஒரு பள்ளியில் நடந்தது. 100 கவனங்க, நீங்க எது ஒன்னாலும் கேளுங்க, யார் யார் என்னென்ன கேட்கறன்றத நான் சொல்றேன் கடைசியில அப்படின்னு சொன்னான். அது உலகமே பார்க்க வேண்டிய நிகழ்ச்சி. ஆனா ஒரு பள்ளிக்கூடத்துல நடந்ததுங்க. அத்தகைய ஒரு அறிவாளி பிள்ளைய பெற்றெடுத்தவர் தான் நமது கலைச்செல்வம் ஐயா அவர்கள். அந்த ஒரு விஷயத்துக்காக ஐயா அவர்கள் எனக்கு பிடிக்கும். சந்திரசேகர் ஓவிய கவிஞர் சந்திரகாசன் அப்படின்ட்டு நம்ம சொர்ணபாரதி ஐயாவுக்கு தெரியும், அவருடைய நெருங்கிய நண்பர். அவர் பாசறை என்ற ஒரு பத்திரிகை நடத்தினார். அந்த பத்திரிகையில நான் துணை ஆசிரியர். அப்போ சந்திரகாசன் சொன்னாரு, ரவிதாசன் நம்ம மாதம் மாதம் ஒரு ஒரு முக்கியமான ஆட்களாண்ட போயிட்டு பேட்டி எடுத்து போடணும் இதில் அப்படின்னு சொன்னார். பண்ணலாங்க, நல்ல விஷயங்க, நீங்கள் தான் போயிட்டு பேட்டி எடுக்கணும், அது யாருன்றது நீங்கள் தான் தீர்மானம் பண்ணணும் அப்படின்னாரு. நான் உடனே என்ன பண்ணேன், நம்ம தம்பி கலைச்செடி இருக்கான்ல, அவனாண்ட போயிட்டு நான் பேட்டி எடுக்கிறேன் அப்படின்னு. நல்ல விஷயம், போயிட்டு எடுங்க, அது உங்கள் பொறுப்பு அப்படின்ட்டாரு. நான் வந்து தம்பியாண்ட வந்து முதன் முறையா இதான் மிக முக்கியமான விஷயம், அந்த தம்பியை பார்த்து ஒரு சில கேள்விகள்லாம் கொடுத்து பதிலை கேட்டு முதல்ல போட்டேன். அதன் பிறகு எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் காத்திருந்தது. நான் தான் முதல்ல பேட்டி கண்டேன். தினத்தந்தியில பேட்டி வந்தது. ஒரு பக்கம் கலைச்செடியினுடைய பேட்டி தினத்தந்தியில வந்தது, தினமலர்ல வந்தது. அப்புறம் ஒரு முறை உட்காந்துட்டு இருந்தேன், ஏதோ ஒரு பண்டிகை நாள்ல வேட்டியை கட்டிக்கிட்டு சன் டிவில பேட்டி கொடுக்குறான். எங்க அம்மா அப்ப இருந்தாங்க, அப்ப எனக்கு கல்யாணம் ஆகலை. எங்க அம்மா, அம்மா நான் தான்மா இவன் பேட்டி கண்டேன், இந்த பையன் நல்ல பையன்மா, எவ்வளோ சிறப்பாக வந்திருக்கம்மா, நான் பேட்டி கண்டம்மா. எங்க அம்மா என் மேல வந்து ரொம்ப பெருமிதமான உணர்வு உள்ளவங்க. நீ பேட்டி கண்டல, அதனால தான் அங்கே சன் டிவியில் வந்திருக்கான். அதாவது எங்க அம்மா பத்தி எனக்கு தெரியல, ரொம்ப மோசம் எனக்கு.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
ஏன்னா எங்க குற்றத்தை பார்க்குறேன், நீ பேட்டி கண்டல, நல்லா வந்திருக்கான், நல்லா வருவான், நல்ல பையன் பேசுறான், நல்ல பையன் பேசுறானே, நல்லா வருவான் அப்படின்னாங்க எங்க அம்மா.